மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சிலரே மருத்துவமனை வளாகத்தில் reels மோகத்தால் மோசமான செயலை செய்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ ட்ரெண்டாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது எங்கு பார்த்தாலும் இந்த reels மோகம்தான் அதிகரித்துள்ளது. சமூக வலைத்தளங்களில் லைக்ஸ்களை அள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் பொது இடங்களில் ஏதேதோ செய்கிறார்கள். பலரும் தங்கள் திறமைகளை காட்டி மக்களை கவர்கிறார்கள். ஆனால் சிலர் அத்துமீறவும் செய்கிறார்கள். சமீபத்தில் கூட சென்னையில் கோயில் ஒன்றில் சினிமா பாடல் ஒன்றுக்கு நடனமாடி அதை பதிவிட்டிருந்தனர். அதற்கு பெரும் கண்டனங்கள் வந்த நிலையில் வீடியோவை நீக்கி மன்னிப்பும் கேட்டனர். அப்படித்தான் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் சித்ரதுர்கா மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஆபரேஷன் தியேட்டருக்குள் மருத்துவர் ஒருவர் ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட் நடத்தியிருந்தார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் ஆபரேஷன் தியேட்டருக்குள் இப்படி செய்யலாமா என பலரும் அவரை மிக கடுமையாக சாடினர். இதனையடுத்து அந்த மருத்துவரை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார்கள். இதற்கிடையே இந்த சம்பவம் நடந்த மறுநாளே மற்றொரு ஷாக் வீடியோ இணையத்தில் நடந்துள்ளது. அங்கு அரசு மருத்துவமனை ஒன்றில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் குத்தாட்டம் போட்டுள்ளனர். இந்த ரீல்ஸும் இணையத்தில் சர்ச்சையானது. இதையடுத்து அந்த 38 மாணவர்கள் மீது கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அவர்களின் ஹவுஸ்மேன்ஷிப் ட்ரைனிங் காலத்தை 10 நாட்கள் நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. இந்த மாணவ மாணவியர் பிரபலமான இந்தி, கன்னடம் மற்றும் தெலுங்கு பாடல்களுக்கு dance ஆடி அதை வீடியோவாகவும் எடுத்திருந்தனர். அவை சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டானது. பொதுமக்கள் வந்து செல்லும் மருத்துவமனை வளாகம், லேப், ஆபரேஷன் தியேட்டர் போன்ற இடங்களில் இப்படி குத்தாட்டம் போட்டு அனைவரையும் தொந்தரவு செய்வதை ஏற்கவே முடியாது என்று நெட்டிசன்கள் பாய்ந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் மீது இப்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த மாணவ மாணவியர்கள் மருத்துவமனை வளாகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வீடியோக்களை எடுத்துள்ளனர். அப்போது மூத்த மருத்துவர்கள் யாரும் இல்லாத நிலையில் அவர்கள் தப்பிவிட்டனர். இருப்பினும் வீடியோ ட்ரெண்டாகி அது காட்டிக் கொடுத்து விட்டது. இது தொடர்பாக மருத்துவமனை இயக்குனர் சொல்லும் பொழுது, இந்த ரீல்கள் குறித்து நேற்றுதான் எனக்கு தெரிய வந்தது. உடனடியாக அனைத்து மாணவர்களையும் நேரில் அழைத்து இது குறித்து கேட்டேன். மருத்துவமனை வளாகத்தை படப்பிடிப்பு ரீல்ஸுகளுக்கு பயன்படுத்தியது பெரிய குற்றம். அவர்கள் தங்களின் சொந்த இடங்களில் reels எடுத்திருக்க வேண்டும். அவர்கள் நோயாளிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது. 38 பேரையும் இது தொடர்பாக அழைத்து கேட்டேன். அவர்கள் பட்டமளிப்பு விழா விரைவில் நடக்கும் நிலையில் அதற்காக இப்படி வீடியோ எடுத்ததாக கூறினர். இதுபோன்ற எந்த செயலுக்கும் நாங்கள் அனுமதி வழங்கவில்லை. அவர்கள் அத்துமீறி இதுபோன்ற செயல்களை செய்துள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கையும் எடுத்துள்ளோம். இனிமேல் இதுபோன்ற மருத்துவமனை வளாகத்தில் நடக்காமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இந்த reels மோகத்தால் மாணவ மாணவிகள் பல குற்றச் செயல்களை செய்து வருவது அவர்களின் வாழ்க்கை பாதையை மாற்றி போட்டுவிடும் என்று மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.